கதைகள் அற்புதங்கள் வரிசையில் இன்று நாம் கேட்கப் போகும் அரிய ஆன்மீக விளக்கம் முருகப்பெருமானின் பெயர்களின் அர்த்தங்கள். முருகன் என்பவர் ஆறு முகங்களால் சிறப்புறும் தெய்வம். அவருக்கு பல பெயர்கள் உண்டு. ஒவ்வொன்றும் தனித்தன்மையான அர்த்தத்தைக் கொண்டது. வேலன் கையில் தெய்வீக வேல் வைத்திருப்பதால் இவர் வேலன் என அழைக்கப்படுகிறார். வேல் என்பது ஞானத்தின் ஒளி, அது அறியாமையை அழிக்கும். ஷண்முகன் ஆறு முகங்களுடன் இருப்பதால் இவர் ஷண்முகன். ஆறு முகங்களும் ஆறு திசைகளை குறிக்கும். அது முழுமையான அறிவை, அனைத்தையும் காப்பாற்றும் சக்தியையும் காட்டுகிறது. சுப்பிரமணியன் சு என்பதில் சுத்தம், பிரமணியன் என்பதில் அறிவின் மேன்மை. அதாவது சுத்தமான ஞானத்தை அருளுபவன் என்பதையே இந்த பெயர் குறிக்கிறது. கார்த்திகேயன் கார்த்திகை பெண்கள் வளர்த்த காரணத்தால் இவர் கார்த்திகேயன் என அழைக்கப்படுகிறார். இது தெய்வீக பரிவை, அன்பை, தாய்மையின் அருளை குறிக்கிறது. குகன் குகை எனப்படும் ரகசியம், உள்ளார்ந்த ஞானம். தன் பக்தர்களின் உள்ளத்தில் மறைந்து இருந்து அருள் புரிபவன் என்பதே குகன். சரவணன் சரவணப் பொய்கையில் பிறந்ததால் இவர் சரவணன். இது தெய்வீக பிறப்பின் புனிதத்தையும் இயற்கையின் அருளையும் குறிக்கிறது. இந்த பெயர்கள் ஒவ்வொன்றும் முருகப்பெருமானின் ஆன்மீக தன்மையை வெளிப்படுத்தும் வித்தியாசமான அர்த்தங்களை தருகின்றன. அவரது பெயரை நினைத்தாலே பாவங்கள் விலகி, மனம் சுத்தமாகி, வாழ்க்கை செழிக்கத் தொடங்கும் என்பது பக்தர்களின் அனுபவம். ஆகவே முருகனின் ஒவ்வொரு பெயரையும் நாம் தினமும் ஜபித்தால் நம் வாழ்க்கையில் ஆனந்தம், அமைதி, அருள் அனைத்தும் பெருகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.